Hi friends, welcome to our channel Kalams Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கு. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4க்கான தேர்வு வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஷெட்யூல் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த தேர்வு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் கொஸ்டின் சொல்லும்போது ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கரெக்டாக இருந்தால் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் உங்களுடைய பேர் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 10ஆம் வகுப்பு இயல் 4க்கான தேர்வு. முதல் கேள்வி, இயல்பான மொழிநடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருளின் பெயர் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வேர்ட்ஸ்வர்த்ன்றது வேர்ட்ஸ்மித். ஓகேங்களா? வேர்ட்ஸ்மித்துன்னு வரும். ஓகேங்களா? வேர்ட்ஸ்மித் இது வந்து ஒரு எழுத்தாளின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னா நமக்குரிய கரெக்டான மொழி நடையில் உருவாக்குறது தான் இதோடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். டெரிஃப்ளின் ஊசி எதற்காக போடப்படுவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டெரிஃப்ளின் ஊசி எதற்காக போடப்படுவது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் மூச்சு திணறலுக்காக போடப்படுவது தான் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த டெரிஃப்ளின் ஊசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? முதல் கூற்று, சீன நாட்டில் காண்டன் என்னும் துறைமுக நகர் உள்ளது. சூவன்சவ் நகருக்கு 500 கல் வடக்கே காண்டன் என்னும் நகர் துறைமுக நகர் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டுமே தவறு. ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். இப்போ ஏன் இது வந்து தவறு அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கான கூற்று அங்கேயே என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பாக்ஸ் கொஸ்டினை கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து நான் இதை எடுத்திருக்கேன். எப்படி வருன்றதை நான் சொல்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கூற்று என்ன அப்படின்னா காண்டன் என்னும் துறைமுக நகர்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு. சூவன்சவ் என்னும் துறைமுக நகர் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் அடுத்த கேள்வியும் தவறு. ஓகேங்களா? காண்டன் என்னும் துறைமுக நகர் உள்ளதுன்னு கொடுத்துருப்பாங்க, இது தவறு. சூவன்சவ் என்னும் துறைமுக நகர் வந்து 500 கல் வடக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அது கரெக்ட். ஓகேங்களா? ஸோ இரண்டு கூற்றுகளும் தவறு. நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது தவறு? குலசேகர ஆழ்வார் அவர்களின் காலம் 8ஆம் நூற்றாண்டு. 5ஆம் திருமொழியில் 105 பாடல்கள் உள்ளன. இதில் வந்து எந்த கூற்றானது தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டும் சரி. ஏன்னா குலசேகர ஆழ்வாருடைய காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டு தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் திருமொழியில் வந்து 105 பாடல்கள் வந்து இருக்குது அப்படின்றதும் சரிதான். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் இது யாருடைய அடிகள்? அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் இது யாருடைய அடிகள்னு பார்த்தோம் அப்படின்னா மாணிக்க வாசகர் அவர்களுடையது திருவாசகம் எனும் நூலில் இந்த அடிகளை வந்து பதிவு செஞ்சிருப்பார். இது என்ன அப்படின்னா அண்டமானது எப்படி தோன்றுச்சு அப்படின்ற வரலாறு மாதிரி எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட், கருந்துளை என்னும் சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? கருந்துளை என்னும் சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா ஜான் வீலர். ஓகேங்களா? மார்டிமர் வீலர் அப்படின்னு ஒருத்தர் வருவார், சிந்து வெளியில் வருவார். இவர் John Wheeler. Next, Stephen Hawking எந்த விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோம், சாரி, எந்த விமானம் பார்த்தோம் அப்படின்னா போயிங் 727. பூஜ்ய நிலை அதான் அர்த்தம். ஓகேங்களா? பூஜ்ய ஈர்ப்பு விசை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வெயிட்டாக இருக்கோன்ற அந்த ஃபீலே நமக்கு இருக்காது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
எட்டாவது கேள்வி, அவன், அவள், அவர், அது, அவை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அவை இது வரைக்கும் வந்து முடிஞ்சிருச்சு. இவை அனைத்தும் கீழ்கண்ட எதன் எடுத்துக்காட்டு? அதாவது கீழ்கண்ட மூன்று பெயர்களை எந்த பெயர்களுக்கான எடுத்துக்காட்டு இது எல்லாமே கேட்டிருப்பாங்க. தன்மை பெயர்கள், முன்னிலை பெயர்கள், படர்க்கை பெயர்கள். இது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கான இலக்கணத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா படர்க்கை பெயர்கள். ஏன் அப்படின்னா தன்மை பெயர்கள் அப்படின்னா நான், யான், நாம், யாம் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? நான் எனக்கே சொல்லிக்கிறது தன்மை. முன்னிலைன்னா எனக்கு முன்னாடி இருக்கவங்களை பற்றி சொல்கிறது. நீ, நீவீர், நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறது. படர்க்கைனா அவன், எங்கேயோ இருக்கவனை பற்றின சொல்லுவான், அவன் இருக்கானே அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம், இதில் எந்த வகையான வலுவமைதி இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிறிய வயதில், இது வந்து என்ன அப்படின்னா புக் பேக்கில் இருக்கும். சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம், இதில் எந்த வகையான வலுவமைதி இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கால வலுவமைதி. ஏன் கால வலுவமைதி? வலுனா என்ன அப்படின்னா மிஸ்டேக்னு அர்த்தம். ஸோ வந்து இதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. என்ன மிஸ்டேக்னு பார்க்கலாம். சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடினோம் அப்படின்னு இருக்கணும். ஏன்னா விளையாடுவோம் அப்படின்னா பின்னாடி ஏதோ ஒரு எதிர்காலத்தில் விளையாட போடுறது. ஓகேங்களா? இது இறந்த காலம். சின்ன வயசில் நான் விளையாண்டேன் அப்படின்னா விளையாண்டு முடிச்சிட்டேன்னு அர்த்தம். அப்போ விளையாடினேன் அப்படின்னு. ஓகேங்களா? விளையாடினோம் அப்படி கொடுத்தா தான் கரெக்ட். விளையாடுவோம்னா இதுக்கப்புறம் தான் விளையாட போகிறோம்னு அர்த்தம். ஆனால் சிறு வயதில்னு கொடுத்தாங்க. ஸோ இது ரெண்டுமே தப்பு. அப்போ விளையாடினோம் அப்படின்னு வந்திருக்கணும், விளையாடுவோம்னு வந்திருக்கு. ஸோ இது கால வலுவமைதி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். புத்தகத்தின் மத்தியிலே மயிலிறகை வைத்தவர்கள் இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? புத்தகத்தின் மத்தியிலே மயிலிறகை வைத்தவர்கள் இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா டெபோரா ஃபர்னாந்து. ஓகேங்களா? ஆன்சர் யார்? டெபோரா ஃபர்னாந்து அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒரு முகம் நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு கவிதையை வந்து படிச்சிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 11வது கேள்வி, பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ. பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் இயப்போ, இந்த அடிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். இந்த அடிகளோட ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கமெண்ட் பண்ண போறீங்க. மொத்தம் 10 கொஸ்டின் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னு என்ன பண்ண போறீங்க, உங்களோட நேமோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க. இந்த வீடியோவில் வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா நியூஸஸும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு வீடியோ அந்த லெசனுக்கானது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுனால ஒரு பிரயோஜனமாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அந்த லெசன் எல்லாமே படிச்சிருப்பாங்க, எக்ஸ்ட்ராவும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த வீடியோவில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தமிழறிஞர், எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பன்முகத்தன்மை கொண்டவர். இவர் வந்து எங்கே பிறந்தவர்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ராசவல்லிபுரம் அப்படின்ற ஊரில் பிறந்தவர். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடி நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த ராபி சேதுப்பிள்ளை. ஓகேங்களா? எந்த சிலபஸ்க்கு கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு கீழே வரும். ஓகேங்களா? இவர் எங்கே பிறந்தவர்னு பார்த்தோம்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ராசவல்லிபுரம் அப்படின்ற ஊரில் பிறந்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து இவர் தமிழறிஞராக வபலானந்தர் அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார் ஆகிய இரு பெரும் புலவர்களின் தலைமையில் 6 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். அதாவது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இவர் வேலை பார்த்திருக்கார் தமிழறிஞராக. அதே டைமில் வந்து விபுலானந்தர் மற்றும் சோமசுந்தர பாரதியார் 2 பேரும் வந்து அவங்க 2 பேருமே புலவர்கள் தான். ஸோ அவங்க தலைமையில் தான் 6 ஆண்டுகள் வரைக்கும் பணிபுரிஞ்சிருக்காரு. அடுத்து அங்கேருந்து வந்துட்டு சென்னை யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் 6 ஆண்டுகள், அடுத்து சென்னை யூனிவர்சிட்டியில் 25 ஆண்டுகள் வந்து வேலை பார்த்திருக்காரு தமிழ் பேராசிரியராக. ஓகேங்களா? ஓகே. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செய்யுளுக்கு இருக்கக்கூடிய எதுகை மோனை இது எல்லாத்தையுமே உரைநடைக்கு கொண்டு வந்தவர் இவர் தான். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா பாடல் என்ன பண்ணிப்பாங்க, ஃபர்ஸ்ட் லைன்லாம் சேமாக இருக்க மாதிரி, ஃபர்ஸ்ட் வார்த்தை சேமாக இருக்க மாதிரி, ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக இருக்க மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. அதான் எதுகை மோனைகள். அதை வந்து செய்யுளுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் உரைநடைக்கும் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்த ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். கம்பன் கவிநயம் அப்படின்ற திறனாய்வு நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? ஆசிரியர் இவர் யாருன்னு பார்த்தோன்னா இந்த ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இவரோட தாக்கத்தினால தான் சென்னை மாநகரில் கம்பர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை திறந்திருக்காங்க. ஓகேங்களா? கம்பர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு திறப்பதற்கு காரணமானவர் யாருன்னு பார்த்தோன்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இவர் சொர்ணாம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதுக்கு வந்து நடத்திட்டும் வந்திருக்காரு. ஓகேங்களா? சொர்ணாம்பாள் அப்படின்னா அவருடைய அம்மாவுடைய பேர் தான் சொர்ணாம்பாள். ஓகேங்களா? ஸோ சொர்ணாம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை நிறுவி நடத்திட்டு வந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இவர் வந்து 1955ஆம் ஆண்டு தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. இதில் என்ன பெஸ்ட்டு, என்ன ஒரு ஸ்பெசிஃபிக் கேரக்டர் இருக்குன்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் வந்து சாகித்ய அகாதமி கொடுக்காம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் நூலுக்காக சாகித்ய அகாதமி கொடுத்தாங்க அப்படின்னா அது இந்த நூல் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வருஷம் வருஷம் என்ன பண்ணுறாங்க, இப்போ தமிழுக்காக நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது வென்றவன் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உரைநடையில் வந்து தமிழ் இன்பம் வந்து நீங்கள் நுகரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேதுப்பிள்ளையோட செந்தமிழை படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா சுத்தானந்த பாரதியார். அதாவது என்ன அப்படின்னா உரைநடையில் வந்து தமிழ் நிறைய தமிழில் இன்பத்தை கொடுக்குற அளவுக்கு உரைநடையை வந்து சிறப்பாக எழுதியிருக்கவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சுத்தானந்த பாரதியார். சுத்தானந்த பாரதியார்ன்றவர் வேற, சோமசுந்தர பாரதியார் வேற. சோமசுந்தர பாரதியார் அப்படின்றவங்க நம்ம ஆல்ரெடி எங்கே பார்த்துருப்போம், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? இவர் கூட வேலை பார்த்தவன்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்க்கலாம் தருமபுர ஆதீனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் திருவாவடுதுறை ஆதீனம்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அது மாதிரி தருமபுர ஆதீனம் வந்து 1950ஆம் ஆண்டு சொல்லின் செல்வர் அப்படின்ற விருது இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த ஆதீனம், ஏன்னா சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? எந்த ஆண்டு வாங்கினாரும் தெரியாது, யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. தருமபுர ஆதீனம் தான் கொடுத்துருப்பாங்க, 1950ஆம் ஆண்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேதுப்பிள்ளையின் நடை ஆங்கில அறிஞர் ஹட்சனின் நடையை போல் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து சோமலை அப்படின்றவர் வந்து பாராட்டியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதாவது சேதுப்பிள்ளையும் ஹட்சனோட நடையும் ரெண்டும் சேமா இருக்குன்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா சோமலை அப்படின்றவர் பாராட்டியிருக்கார். இவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, நிறைய நூல்களை பதிப்பிச்சும் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அந்த பதிப்பித்த நூல்கள் மட்டும் பார்க்கலாம். ஏன்னா எழுதிய நூல்கள் நீங்கள் ஆல்ரெடி என்ன பண்ணிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இப்போ தமிழ் இன்பம், ஆற்றங்கரை நிலை, கடற்கரை நிலை, தமிழ் விருந்து, மேடை பேச்சு, தமிழ் விருந்து, இது எல்லாமே கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ பதிப்பு நூல்கள் பார்க்கலாம். பதிப்பு நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஊரும் பேரும் அப்படின்ற நூலை இவர் பதிப்பிச்சிருக்காரு. திருக்குறளில் எல்லிஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்து உரை எழுதியிருக்காரு. அவருடைய உரைகளை இவர் பதிப்பிச்சு ஒரு நூலாக வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? ஓகே. இதெல்லாம் வந்து இவர் பற்றின எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இவர் வந்து ராபி சேதுப்பிள்ளை நமக்கு சிலபஸில் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா முதல் சாகித்ய அகாதமி விருது தமிழுக்கு பெற்று தந்தவர் இவர் தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்மளோட Telegram channel free test batch வந்து போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்குன்னா தமிழ் அண்டு ஹிஸ்ட்ரிக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் இப்போ போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அது இல்லாமல் maths video classes daily morning 5 o'clock வந்து வரும். ஓகேங்களா? அதாவது 5 o'clock வந்து இன்றைக்கி மார்னிங் விடுறோம் அப்படின்னா அதை வந்து ரிட்டன் எழுதணும், எல்லாரும் வந்து எழுதி பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 2 days 3 days விட்டுட்டு அடுத்த 5 o'clock என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் 5 o'clock வந்து இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு டாபிக் போடுவோம். ஆல்ரெடி என்னென்ன டாபிக் முடிஞ்சிருக்கு அப்படின்னா பர்சன்டேஜ் டாபிக் முடிஞ்சிருக்கு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அதாவது தனி வட்டி முடிஞ்சிருக்கு, சதவீதம் முடிஞ்சிருக்கு, அடுத்து கூட்டு வட்டி, இந்த 3 டாப்பிக்கும் ஆல்ரெடி முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஓகே, தெரியாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஒவ்வொன்றா போட போட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.